ஆதி கோரக்கி சப்தகன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். இன்றைய தலைப்பு, உங்கள் லக்னாதிபதியை இயக்குவதால் ஏற்படும் மாற்றம். உங்களின் வாழ்க்கையில் பிரச்சனையா அல்லது போராட்டமா, கஷ்டமா, அவமானமா, எதை செய்தாலும் தடங்கலா, முன்னேற்றத்திற்கு முற்றுக்கட்டையா, இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கை நடைபெறுகிறதா? அப்ப இந்த செயலை செய்து பாருங்கள். மிகச்சிறந்த பலனையும் தீர்வுகளையும் நீங்கள் அடையலாம். பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் அதற்கு ஒரு தீர்வும் இருக்கும். சில பேருக்கு பிரச்சனை மட்டுமே இருக்கும், தீர்வு என்பது இருக்காது. அப்படியே அவர்கள் தீர்வை நோக்கி சென்றாலும் அவர்களுக்கு உதவுவதற்கும் ஆள் இருப்பார்களோ இல்லையோ, அந்த பிரச்சனையை பெரிய அளவில் கொண்டு போவதற்கு மட்டும் சில பேர் இருப்பார்கள். இல்லையெனில் பிரச்சனையை மாட்டி அவன் தவிக்கட்டும் என்று வேடிக்கை பார்ப்பவரும் இருப்பார்கள். ஏனெனில் உங்களுடைய கர்மாவே உங்களுக்கு முற்றுக்கட்டையாக இருக்கிறது. அதாவது பாவத்துவ கர்மா. இந்த அமைப்பில் இருக்கும்போது எந்த ஒரு செயலும் உங்களுக்கு சாதகமாக அமைவது என்பது மிக கடுமையான ஒன்று. எந்த ஒரு செயல்களுக்கும் அவர்களின் முற்பிறவி கர்மாக்கள் அல்லது குடும்ப கர்மா அல்லது தற்போது நடைபெறும் பாவத்துவ அமைப்பில் செயல்படும் விதிப்பயனா என்பதை ஜாதகர் அறிந்து அதற்கு உண்டான முறையான நல்ல கர்மாக்களை செய்வதன் மூலம் தங்களை தற்காத்து கொள்ளலாம். ஏனெனில் இங்கு நீங்கள் அனுபவிப்பது உங்களின் முற்பிறவி கர்ம பலனே ஆகும் என்பதை மறந்து விடாதீர்கள். இதுவே இவர்களை வழிநடத்துகிறது. இதுவே இவர்களின் விதிப்பயன். பிரச்சனைக்கு உண்டான அமைப்பை தெரிந்து கொண்டும் இப்ப பிரச்சனை இருந்து விடுபட நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தற்போது பார்க்கலாம். எந்த ஒரு அமைப்பிற்கும் நீங்கள் பிறந்த லக்கின அதிபதி கொண்டே தான் உங்களின் வாழ்க்கை என்ற காலச்சக்கரம் செல்கிறது. உங்களின் லக்கணத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீய செயல்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த லக்கின அதிபதியை முறையாக இயக்க வேண்டும். லக்கின அதிபதி எந்த பாவத்துவத்தின் அமைப்பில் இருக்கிறார் என்பதை அறிந்து அதற்கு உண்டான வழிபாடு தான தர்மம் செய்து பலன்களை பெறலாம். உங்களுடைய லக்னாதிபதி யார் என்பதை அறிந்து அவரை முறையாக இயக்கி நமக்கு நன்மைகள் கிடைக்க வழிகாண முடியுமோ அதை தெரிந்து இயக்குவதன் மூலம் நன்மைகளை அடையலாம்.
மேலும் யாருக்கெல்லாம் பிரச்சனை அதிகமாக இருக்கும் என்றால் அவர்களுடைய லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய போராட்டம், கஷ்டம், அவமான பிரச்சனைகள் பல, இன்னும் இடைஞ்சல்கள் அதிகமாக நடக்கலாம். உங்களுடைய லக்னாதிபதி அமர்ந்த இடம், இணைந்த இடம், பார்த்த கிரகம், இதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படலாம். சுபகிரகங்கள் பார்த்தா அந்த பிரச்சனையில் இருந்து விடுபடுவதற்கும் அதை முறையாக செயல்படுத்துவதற்கும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சுபகிரகம் யார் பார்க்கிறதோ அதை தெரிந்து அந்த காரக உறவுகளுக்கு உதவி செய்தும் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க உதாரணம் ஒன்று பார்க்கலாம். சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. இவர் சிம்ம ராசி, உத்திர நட்சத்திரம். மேலும் இவர் கன்னி லக்னம். உங்களுக்கு லக்னாதிபதி புதன் ஆவார். இவர் நமக்கு ஆத்ம நம்பரான சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ஆவார். ஏனெனில் இவர்கள் இருவரே லக்னத்திற்கு மிகப்பெரிய யோகாதிபதிகள் ஆவார்கள். ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி சனி பகவான் இடங்களான மகரம் மற்றும் கும்பத்திலோ, சுக்கிர பகவான் இடங்களான ரிஷபம் மற்றும் துலாம் இவற்றில் அமரலாம். ஏனெனில் இது இவர்களின் நண்பர்களின் வீடு. அமரும்போது உங்களுடைய லக்கணம் வலுவாக உள்ளது. இதில் ஒரு சூட்சுமம் என்னவென்றால் தனது நண்பரின் வீடான மகரத்தில் உட்கார்வது மிக சிறப்பு. கும்பத்தில் உட்கார்வது அது லக்கணத்திற்கு ஆறாம் இடமாகும். இவ்விடத்தில் லக்னாதிபதி அமரும்போது கடன், நோய், வம்பு வழக்கு உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். லக்கணத்திற்கு மறவிடங்கள் அமராமல் உங்களுடைய நண்பர்கள் வீட்டில் அமரும்போது சுபத்துவமான அமைப்பு உங்களுடைய லக்கணத்திற்கு கிடைக்கிறது. இதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து செயல்களும் பாக்கியத்தின் மூலம், பூர்வ புண்ணியத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லக்னாதிபதி கும்பத்தில், அதாவது ஆறாம் இடத்தில் உட்கார்ந்தால் என்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலில் ஜாதகரின் பெயரில் ஒரு கடன், ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய லக்னாதிபதி புதன் குறிப்பது பேனா, பேப்பர், நோட்டு புத்தகம். இதை பள்ளி குழந்தைகளுக்கு தானமாக அளிக்கலாம். ஆறாம் இடம் குறிப்பது தாய் மாமா. ஆதலால் தாய் மாமனிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் அவர்களுக்கு பச்சை கலர் வஸ்திரம் தானமாக அளிப்பதும் மிகச்சிறந்த பலனாகும். மேலும் கும்பத்தின் அதிபதி சனி. சனிக்கு அதிதேவதை ஹனுமன், விநாயகர், காலபைரவர், ஐயப்பன், பெருமாள்.
வழிபாடு செய்வது பல இன்னல்களிலிருந்து உங்களை காப்பாற்ற வழிகாண முடியும். ஏனெனில் இவர்கள்தான் உங்களை நல்வழிக்கு அழைத்துச் செல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள் ஆவார்கள். இவர்கள் உங்கள் லக்னாதிபதியும் வலு பெறுவதற்குண்டான அமைப்பையும் உங்களுக்கு தருவார்கள். பச்சை கலர் பொருட்கள் அனைத்தும் குறிப்பது புதன் பகவான். அதனால் பச்சை கலர் பொருட்களை அதிகமாக தானம் செய்து நல்ல பலன்களை பெறலாம். மேலும் பாசிப்பயிரையும் கோவில் விழாக்கள் போது தானமாக அளிக்கலாம். அதாவது பிரதோஷ காலங்களில் பாசிப்பயிர் தானமாக அளிப்பது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி செயல்களை செய்வதன் மூலம் உங்களுடைய லக்னாதிபதி இயங்குகிறார். இந்த வழிகளை மேலும் தெரிந்து இயக்கும்போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற பல வழிகளும் உள்ளது. இதை நாம் அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். இது போன்ற ஜோதிட தகவல் பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்கள். இது மேலும் எங்களை ஊக்கமளிக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.